ॐ नमः शिवाय।
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar. 18-12-2023 சோபகிருத வருடம் மார்கழி மாதம் இரண்டாம் நாள் மார்கழி திங்கள். இதுவும் அருமையான திங்கள். சஷ்டி திதியை பற்றி பார்க்க இருக்கிறோம். திங்கட்கிழமை மாலை 6:36 வரைக்கும் சஷ்டி திதி, அதன் பின்பு சப்தமி திதி. திங்கட்கிழமை காலை 6:26 வரைக்கும் அவிட்ட நட்சத்திரம், அதன் பின்பு சதயம் நட்சத்திரம். திங்கட்கிழமை அதிகாலை 4:08 ஹர்சனம் நாமயோகம் நிறைவு பெறுகிறது. அதன் பின்பு வஜ்ரம் நாமயோகம். வஜ்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். திங்கட்கிழமை காலை 7:46 வரைக்கும் கௌளவகரணம் சனி பகவான். அதன் பின்பு மாலை 6:36 வரைக்கும் தைத்துளை கரணம் சுக்கிரன், அதன் பின்பு கரசை கரணம் சந்திரன். என்னுடைய இனிய நண்பர், நமக்கு கோமடத்திற்காக இடம் கொடுத்த கோமகன், அவர் தான் நம்ம கோமடம் ஆரம்பிப்பதற்கு நமக்கு உறுதுணையாக இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்களுடைய தன்னோட சொந்த தோட்டத்தை நமக்காக எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் நமக்காக கொடுத்திருக்கக்கூடிய திரு தினேஷ் அவர்களுடைய பிறந்தநாள் தினம். இந்த பிறந்தநாள் தினத்தில் அவருக்கு இறைவன் எல்லா வளங்களையும் கொடுத்து அவரும் அவருடைய குழந்தைகளும் 100 ஆண்டுகள் 100 ஆண்டுகள் நிம்மதியாக மகிழ்ச்சியாக எல்லா 16ம் பெற்று அவங்க பெருவாழ்வு வாழணும்னு நான் வேண்டிக்கிறேன். என்ன ஒரு மனம் வேணும் திருப்பூரில். இன்றைக்கி வேல்யூ என்ன, திருப்பூரோட லேண்டு வேல்யூ. நான் எவ்வளோ பேருக்கு நான் ஜோதிடம் பார்த்துருக்கேன், எவ்வளோ பேர் நம்மளால் பயனடைஞ்சிருக்காங்க. எல்லோரும் சின்ன சின்ன உதவி பண்ணாலும் என் தோட்டத்தில் கோமடம் போடுங்க சாமி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு மனசு ஒன்று வேணும். அந்த மனதை நான் அந்த இடத்துல பார்த்தேன். உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு மனம். உண்மையிலேயே நான் அந்த இடத்துல இருந்தேன்னா கூட சொல்லியிருப்பேனான்னு எனக்கு தெரியல. அவர் சொன்னார், அதனால தான் அந்த இடத்துல கோமடம் உருவாச்சு. அவருக்கும் அவரை ஈன்றெடுத்த தாய் தந்தையர் லக்ஷ்மணசாமி கனகாபுஜம் தம்பதியர்கள் அவருக்கும். அதே போல் இந்த இடத்துல ஒன்றே ஒன்று மட்டும் நான் சொல்ல விருப்பப்படுறேன். ஈன்ற பொழுதின் பெருதுவைக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் அப்படிங்கிற குரலுக்கேற்ப அவங்க தாய் தந்தையர் அவரை ஈன்ற பொழுது இருந்த மகிழ்வை விட இப்போது அந்த இடத்துல கோமடம் இயங்குகிறது. அந்த இயக்கத்துக்கு காரணமே திரு தினேஷ் அவர்கள் தான். அவருடைய பெருமைகளை அவர்கள் தாய் தந்தையருக்கே போய் சேரும். அவருடைய மனைவி சரண்யா அவர்களுக்கும் அவங்களுடைய குழந்தை துரு தேவ் அவர்களுக்கும் எல்லா இறைவன் எம்பெருமான் சொக்கநாதன் அவங்களுக்கு கூடயே இருந்து அவங்களுக்கு எல்லாம் நல்லபடியாக பண்ணி கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். நீங்களும் உங்கள் வாழ்த்துக்களை அவருக்கு தெரிவிங்க. வாங்க, இன்றைய பஞ்சபட்சி எப்படி என்ன சொல்கிறது பார்ப்போம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். இரண்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை 50% வெற்றி. நான்காம் ஜாமம் பொன்னான மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. முக்கியமான வேலை தான் செஞ்சுங்க. அடுத்து வந்து ஒரு சிறப்பான ஒரு நேரமே கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. 100% காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் ஏதேனும் செய்ய வேண்டியது இருந்தாலோ அல்லது அதிகாலையில் ஏதேனும் நீங்கள் செய்ய வேண்டிய வேலை இருந்தாலோ இந்த அரசு வேலையிலேயே துவங்கி விடுங்கள். ஒன்பதாம் ஜாமத்திலேயே துவங்கி விடுங்கள். பத்தாம் ஜாமத்தில் உங்களுக்கு பறவை சிறப்பாக இல்லை. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. முதல் ஜாமம் ஊன் 75% வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை 50% வெற்றி. மூன்றாம் ஜாமம் மதிய வேலை மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பின்பு உங்களுக்கு 3 ஜாமங்கள் அடுத்து சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்தால் பிளான் பண்ணி இந்த ஜாமத்தில் செய்து கொள்ளுங்கள். 100% காரிய வெற்றி. நான்காம் ஜாமம், ஐந்தாம் ஜாமம், ஆறாம் ஜாமம் இந்த 3 நேரமே உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மாலை வரைக்கும் உங்களுக்கு வந்து நேரம் மதியத்திலிருந்து இரவு வரைக்கும் உங்களுக்கு கொஞ்சம் நேரம் சிறப்பாக இல்லை. அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் நடை 50% வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு பிரம்ம முகூர்த்தம் 100% சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். காகம் படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டிய நாள் இது. அன்றாட வேலைகளை சிறப்பாக செய்யுங்கள். புதியதாக புதிய முயற்சி அல்லது உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய நல்ல வேலைகளை இந்த படுபட்சி நாட்களில் தவிர்த்து விட வேண்டியது மிக மிக சிறப்பு. நீங்கள் அன்றாடம் செய்யக்கூடிய உங்கள் தொடர் வேலைகளை செய்து கொண்டே இருங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. காலையில் முதல் ஜாமமே பொன்னான வேலையாக துவங்குகிறது. அடுத்த 2 ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் அரசு 100% வெற்றி. இரண்டாம் ஜாமம், மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு 100% வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை 50% வெற்றி.
10ஆம் ஜாமம் துயில். பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. அதனால் அதிகாலை நீங்கள் வாகனத்தை இயக்குவது அந்த மாதிரி முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். துயில் நேரத்தில் செய்யக்கூடிய காரியம் அவ்வளவாக வெற்றியை கொடுப்பது இல்லை. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பட்சி மயில். முதல் 2 ஜாமங்கள் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் 75% வெற்றி. நான்காம் ஜாமம் நடை 50% வெற்றி. ஐந்தாம் ஜாமம் இந்த பொன்னான மாலை வேளை உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது, 100% காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் 25% வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் 75% வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு 100% காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. 10ஆம் ஜாமம் நடை 50% காரிய வெற்றி. இது வரைக்கும் 27 நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி என்ன சொல்கிறதுன்னு பார்த்துட்டோம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabanandhar.
ॐ नमः शिवाय।